Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம யூனிட் எயிட்டில் தினம் ஒரு பாடம் பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ நம்மளோட இதில் பொறுத்த வரைக்கும் யூனிட் எயிட் தினம் ஒரு பாடம், யூனிட் நைன் தினம் ஒரு பாடம், சயின்ஸ் தினம் ஒரு பாடம் சீரிஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா எக்ஸாம்குள்ளே எல்லா போர்ஷனுமே வந்து ஈஸியாக என்ன பண்ணிடலாம், டெய்லி ஒரு லெசன் ரிவைஸ் பண்ணிடலாம். ஸோ நம்ம வீடியோ போட போட நீங்கள் அந்த லெசனை வந்து புக்கில் ஒன் டைம் ரிவைஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பார்க்க போகிற லெசன் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா தென்னிந்திய அரசுகள். இதில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஷின் எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ வந்து நம்ம ஒரு லெசனுக்கு பாக்ஸ் கொஷின் போகிறோம்னா அந்த லெசனை அன்றைக்கி நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஈஸியாக டக்குன்னு வந்து போர்ஷனை கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது தென்னிந்திய அரசுகள். ஓகேங்களா? ஸோ தென்னிந்திய அரசுகள் அப்படின்றது ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இதுதான் நம்மளோட இந்தியா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த இந்தியாவை இப்படி ரெண்டாக பிரிக்கும். இது வட இந்தியா, தென்னிந்தியா. ஸோ நம்ம எங்கே இருக்கோம்? இங்கே இருக்கோம். அப்போ நம்ம எந்த இதில் இருக்கோம்? தென்னிந்தியாவில் இருக்கோம். ஸோ நம்மளை ஆண்ட அரசுகளை பற்றியும் இதில் நம்ம படிப்போம். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கல்வெட்டுகள் பார்க்கலாம். தென்னிந்திய அரசுகளுக்கு என்ன கல்வெட்டுகள் இருக்குது அப்படின்னா மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு. இது வந்து யார் கூட தொடர்புடையதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மகேந்திரவர்மன் பல்லவன் கூட தொடர்புடையதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இரண்டாம் புலிகேசியுடைய எந்த கல்வெட்டுன்னு பார்த்தோம்னா ஐகோல் கல்வெட்டு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது ஐகோல் கல்வெட்டு அப்படின்னா கோல். ஓகேங்களா? எனக்கு ஒரு கோல் இருக்குது. என்ன கோல்? ரெண்டு புளியை வச்சு கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வேட்டைக்காரங்களாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். அடுத்து செப்பேடு பார்த்தோம் அப்படின்னா காசக்குடி செப்பேடு. எதுக்கு எடுத்துக்காட்டுனா தென்னிந்திய அரசுகளுக்கான எடுத்துக்காட்டாக வந்து காசக்குடி செப்பேடுகள் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து தெற்க அந்த தென்னிந்திய அரசுகள் இருக்கவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, காசு சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா வட இந்தியாக்கெல்லாம் வந்து அங்கே தானே சென்ட்ரல் இருக்குது, மத்திய அரசு இருக்குது. ஸோ அங்கெல்லாம் நிறைய வந்து சை சலுகைகள் கிடைக்கிது. நம்ம தென்னிந்தியாவில் இருக்கனால கிடைக்கல அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது இலக்கியங்கள்னு பார்த்தோம்னா மத்த விலாச பிரகசனம், இதுவும் வந்து அவருடைய தான். அவந்தி சுந்தர கதை, அப்புறம் வந்து கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். கலிங்கர்கள் தோத்து ஓடுற மாதிரியும் சோழர்கள் வந்து அவங்கள ஜெயிக்கிற மாதிரியும் சோழர்களை இந்த இடத்துல அருவர் தமிழர் அப்படின்ற பெயர்னாலையும் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பெரிய புராணம் எழுதினவர் சேக்கிழார் நமக்கு தெரியும். ஸோ நந்தி கழகம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து எடுத்துக்காட்டுகளாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது அயலவர் குறிப்பு பொறுத்த வரைக்கும் யுவான் ஸ்வாங்குடைய குறிப்புகளை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இப்போ இது ஃபுல்லாக எதுக்கு பார்த்துருக்கோம்? பல்லவர்கள். ஓகேங்களா? தென்னிந்திய அரசுகள்லையும் முக்கியமாக யாரை பற்றி பார்த்துருக்கோம்னா பல்லவர்களுக்குரிய ஒரு எடுத்துக்காட்டாக பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ பல்லவர்களுக்கான ஒரு எடுத்துக்காட்டு செப்பேடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காசக்குடி செப்பேடு. ஓகேங்களா? அந்த மாதிரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கூலிங்காக குடிக்காதீங்க, பல்லுக்கு நல்லதில்லை. ஓகேங்களா? அப்போ பல்லு குடிக்காதீங்கன்னா காசை குடி குடின்னு வருதுல, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து முதலாம் நரசிம்மவர்மனுடைய படைத்தளபதி யாருன்னு பார்த்தோம்னா பரஞ்சோதி. ஓகேங்களா? இவர் வந்து சிறு தொண்டரில் ஒருவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சிறு தொண்டர் மொத்தம் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் தான் சிறு தொண்டர்னு சொல்கிறோம். ஸோ அதில் ஒருத்தர் தான் பரஞ்சோதி. பரஞ்சோதி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வாதாடி படையெடுப்பில் வாதாபி படையெடுப்பில் தலைவை எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து மனமாற்றம் பெற்றிருக்காரு. ஓகேங்களா? ஸோ மாறின மாறி இருக்காரு. மனமாற்றம் பெற்று தான் சிவபக்தராக மாறியிருக்காரு. இதை சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தோன்னா பெரிய புராணம், சேக்கிழாரால் எழுதப்பட்டது. அடுத்த அரசர்களோட பேர் என்ன, அவங்களுக்கு ஒன்று பட்டங்கள் என்ன? சிம்ம விஷ்ணு. ஓகேங்களா? ஸோ இவர் தான் வந்து நம்மளுடைய பல்லவ அரசை தோற்றுவிச்சதாக வந்து கருதப்படுகிறார். ஓகேங்களா? ஸோ இவருடைய பெயர் பார்த்தோன்னா அவனி சிம்மர். சிம்மர் சிம்மனே வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். அடுத்தது முதலாம் மகேந்திரவர்மனை பொறுத்த வரைக்கும் சங்கீர்ண ஜதி. இவரோடது எல்லாமே இவர் வந்து மியூசிக்கில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கவர். ஓகேங்களா? ஸோ வந்து அந்த இதுலேயே வரும், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ சங்கீர்ண ஜதி. ஓகேங்களா?
அடுத்தது மத்த விலாசன், குணபாரன், சித்திரகார புலி, விசித்திர சித்தன். ஓவியத்தில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ ஓவியம்ன்றனால, சாரி மியூசிக்னு சொல்லிட்டேன், ஓவியத்தில் இருக்கனால சித்திரகார புலி, சித் விசித்திர சித்தன், இந்த மாதிரி சித்தன் அந்த பேர்லாம் வரும். ஓகேங்களா? அடுத்து முதலாம் நரேந்திரவர்மனை பொறுத்த வரைக்கும் மாமல்லன். ஏன்னா மாமல்லபுரத்தை கட்டுறதுக்கு காரணமாக இருந்தவர் இவர், அதனால மாமல்லன்ற பேர். அடுத்து வாதாபி கொண்டான், வாதாபி கைப்பற்றியிருப்பார். ஸோ வாதாபி கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு வாதாபி கொண்டான் கதை வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ தன்னுடைய தந்தையை வந்து தோற்கடிச்சதுக்காக பழிவாங்குற விதமாகலாம் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அவ்வளோ நல்லாயிருக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக படிக்கும்போது. ஓகே, நெக்ஸ்ட்டு உள்ள ரீட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சாளுக்கியர்கள். ஓகேங்களா? அவங்களுடைய கல்வெட்டுனா அவங்களுடைய அயலவர் குறிப்பு என்னன்னு பார்க்க போகிறோம். ஸோ வந்து பார்க்கலாம். மங்களேசனுடைய வாதாபி குகை கல்வெட்டு யார் எழுதியிருக்கா? வாதாபி. ஓகேங்களா? இது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மங்களேசன். வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீட்டுக்குள்ளே யாராச்சும் வா அப்படின்னு சொல்லி மரியாதையை நம்ம சொந்தக்காரன் கூப்பிட்டாலே அது மங்களமாக கூப்பிட்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் வான்னு கூப்பிட மாட்டாங்களா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க சும்மா. ஓகேங்களா? இதெல்லாம் ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு மட்டும் தான். ஓகேங்களா? சாளுக்கியர். ஓகேங்களா? ஷால் போத்தி வரவேற்கிறாங்க, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது காஞ்சி கைலாசநாதர் கோவில் கல்வெட்டு. காஞ்சி கோவில் கல்வெட்டு, கைலாசநாதர் கோவிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டு சாளுக்கியருக்குன்னு பொருந்தும். ஓகேங்களா? காஞ்சின்னு பார்த்தோம்னா நம்ம ஆளுகள் வந்து என்ன பண்ணுவாங்க, ஓகே இவங்க வந்து பல்லவர் தான், ஏன்னா பல்லவர்களுடைய தலைநகரம் தான் காஞ்சி, அப்படி போட்டுருவாங்க. அப்படி போடக்கூடாது. காஞ்சியில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோவிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டு சாளுக்கியர்களையும் பற்றி பேசுது. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்க்கலாம். பட்டடக்கல் விருபாக்ஷா கோவில் கல்வெட்டு பேசுது. யாரை பற்றி பேசுது அப்படின்னா இவங்க சாளுக்கியரை பற்றி பேசுது. ஓகேங்களா? விருது கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க? ஷால் போத்துவாங்க. இரண்டாம் புலிகேசியோட ஐகோல் கல்வெட்டு. ஸோ வந்து ஐகோல் கல்வெட்டில் நமக்கு பல்லவர்களை பற்றியும் இருக்குது, சா சாளுக்கியர்களை பற்றியும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ யுவான் சுவாங் குறிப்பும் அதே தான். ஓகேங்களா? சாளுக்கியரை பற்றியும் பேசுது, ப்ளஸ் பல்லவர்கள் பற்றியும் பேசுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்க்கலாம். ஐகோல் கல்வெட்டு கொடுத்துருக்காங்க. இந்த கல்வெட்டு எங்கே இருக்குது அப்படின்னா ஐகோல் அப்படின்ற இடத்துல இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னா பாகல்கோட் டிஸ்ட்ரிக்ட் கர்நாடகாவில் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இது வந்து மேகுதி கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் தான் இந்த ஐகோல் கல்வெட்டானது இருக்குது. ஓகேங்களா? இது வந்து சாளுக்கிய அரசன் இரண்டாம் புலிகேசியுடைய அகவைகள புலவர் ரவிகீர்த்தி என்பவரால் வந்து சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டது. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ யாரால் எழுதப்பட்டது, எந்த மொழி அப்படின்னா ரவிகீர்த்தி ரவிகீர்த்தினால எழுதப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா இரண்டாம் புலிகேசி தானே, புலியை வென்றுட்டு வந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு கீர்த்தி வந்து எழுதுவாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ராஜராஜ சோழனா மெய்கீர்த்தி, அந்த மாதிரி இவங்களுக்கு ரவிகீர்த்தி எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கல்வெட்டு வந்து ஹர்ஷவர்தனர் இரண்டாம் புலிகேசியால் தோற்கடிக்கப்பட்டதை குறிப்பிடுகிறது. அப்போ ஹர்ஷவர்தனர் தோற்கடிச்சவர் யாருன்னா புலிகேசி. ஓகேங்களா? வர்தன வம்சம் பார்த்துருப்போம்ல, இப்போ குப்த வம்சம் வர்தன வம்சம் குப்தர்களுக்கு அடுத்து வரும்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம்ல, அந்த வம்சத்தில் வந்தக்கூடிய ஹர்ஷவர்தனர் தோற்கடிச்சவர் இரண்டாம் புலிகேசி. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஓகே, இங்கே ஒன்று இருக்குது. பட்டடக்கல் விருபாக்ஷா கோவில்னு இப்போ தானே பார்த்தோம். விருதுனா என்னது? சாளுக்கியர்கள் ஷால் போத்துவாங்க அப்படின்ற மாதிரி. ஓகே, பட்டடக்கல் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னம் வந்து பட்டடக்கல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட்டடக்கல் கர்நாடக மாநிலம் பாகல்கோட் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிற்றூர். அதை வந்து இப்போ பார்த்ததான். ஓகேங்களா? இப்போ என்ன பார்த்துருந்தோம் ரீசெண்டாக இந்த குகை கல்வெட்டு மேகுதி கோவில் கோயிலில் இருக்குன்னு பார்த்துருந்தோம் ஐகோல்.
இதுவும் எங்கே தான் இருந்துச்சு? பாகல்கோட்டில் தான் இருந்துச்சு. இதுவும் அதே மாதிரி பாகல்கோட்டில் தான் இருக்குது. அங்கு பத்து கோவில்கள் மொத்தமாக இருக்குது. அவற்றில் நான்கு வட இந்திய பாணியிலும் ப்ளஸ் ஆறு வந்து தென்னிந்திய பாணியில், அதாவது வந்து திராவிட பாணியிலையும் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விருபாக்ஷ கோவிலிலும் சங்கமேஸ்வரா கோவிலிலும் திராவிட பாணியிலும் பாபநாதர் கோவில் நாகரா பாணியிலும் கட்டியிருக்காங்க. அதாவது வந்து அப்போ தென்னிந்திய பாணியில் எது கட்டியிருக்காங்கன்னு பார்க்கணும். விருபாக்ஷா கோவிலும் சங்கமேஸ்வரா கோவிலும் தென்னிந்திய பாணியில், அதாவது திராவிட பாணியில் கட்டியிருக்காங்க. திராவிட பாணினா வேற எதுவும் இல்லை, திராவிடர்களான நம்மளுடைய பாணியை பின்பற்றி கட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பாபநாதர் கோவில் மட்டும் நாகரா பாணி, அதாவது வட இந்திய பாணியில் கட்டப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அவங்களுடைய பாணி அது. ஓகேங்களா? ஸோ வந்து கோவில்களுடைய அந்த மாடம், ஓகேங்களா, இந்த கோபுரங்கள்லாம் செதுக்கலாம், அதில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அதுதான் பாணின்றது. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். விருபாக்ஷா கோவில் வந்து காஞ்சி கைலாசநாதர் கோவிலை மாதிரியாக கொண்டு கட்டப்பட்டது. அப்போ விருபாக்ஷா கோவிலுக்கு மாதிரி எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா காஞ்சி கைலாசநாதர் கோவில். இதை கட்டினவர் யாரு? ராஜசிம்மன். இது ரிப்பீட்டடான கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ காஞ்சி கைலாசநாதர் கோவில் கட்டினவர் யாருன்னு கேட்பாங்க, ராஜசிம்மன். இது ஏற்கனவே கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். ஓகேங்களா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இக்கட்டுமான பணியில் காஞ்சிபுரத்துலேருந்து வரவழைக்கப்பட்ட இவங்க வந்து ஈடுபடுத்தப்பட்டாங்கன்னு சொல்கிறாங்க. எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா விருத்து வந்து எதில் வாங்குவோம்? கையில் தான் வாங்குவோம். அப்போ இது ரெண்டும் மேட்ச் ஆகும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இப்போ பார்க்க போகிறது ராஷ்டிரக்கூடர்கள். ஓகே, அவ்வளோதாங்க. ராஷ்டிரக்கூடர்களுக்கு நம்மளுக்கு பாக்ஸ் கொஷினுக்கு வந்து கொடுக்கல. ராஷ்டிரக்கூடர்களை தோற்க சாரி ராஷ்டிரகூட அரசை தோற்றுவித்தவர் வந்து தோற்றுவித்தவர். ஓகேங்களா? தந்தி துர்கர். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு, ஏன்னா இங்கே பாக்ஸ் கொஷின் எதுவுமே இல்லை, ஸோ சொல்லணுன்றதுக்காக அதை மட்டும் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஓகே, மாபெரும் லேஷன் புத்தர் சிலை இது எங்கே இருக்குது அப்படின்னா மொத்தம் வந்து எழுபத்தி ஒரு மீட்டர் உயரம் கொண்டது. இந்த சிலை பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். மனிதர்களாம் அதோட காலில் இருக்காங்க, குட்டி குட்டியாக இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இது சீனாவின் தாங்க அரச வம்சத்தினால கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? எழுநூற்றி பதிமூணு டு எட்நூற்றி பதிமூணு சரி எட்நூற்றி மூணு இதோடைய காலம். அடுத்து பார்த்தா பாக்தாத். பாக்தாத்ன்றது வந்து இஸ்லாமிய பேரரசுடைய ஒரு மகத்தான நகரமாக அந்த காலத்தில் வந்து செயல்பட்டு இருந்திருக்கு. ஸோ அது எ- எட்டாம் நூற்றாண்டுலேருந்து பத்தாம் நூற்றாண்டு வரைக்கும் நீடிச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க, பாக்ஸ் கொஷின் ஃபுல்லாகவே முடிச்சாச்சு. ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், இதுதான் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யார் யாரை பற்றி படிக்க போகிறீங்க? பல்லவர்கள் பற்றி படிக்க போகிறீங்க, சாளுக்கியர்கள் பற்றி படிக்க போகிறீங்க, ராஷ்டிரக்கூடர்கள் பற்றி படிக்க போகிறீங்க. அவ்வளோதான். இந்த மூணு பேர்த்த பற்றி படிச்சிங்க அப்படின்னா இந்த லெசன் உங்களுக்கு ஓவர். ஓகேங்களா? ஸோ வந்து படிக்க முடியாதவங்க அட்லீஸ்ட் இந்த மாதிரி வந்து டெய்லியும் பார்த்துட்டே வந்துட்டு அந்த எப்போ எப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ அந்த லெசனை முடிச்சு வச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ இது யூனிட் எயிட்லலாம் கவர் ஆகும். யூனிட் எயிட்ன்றது ரொம்ப முக்கியமானது. யூனிட் எயிட்லேருந்து அதிகமான கொஷின்ஸ் வந்துட்டு இருக்குன்றது நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. கொஷின் அனாலிசிஸ் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. யூனிட் எயிட்டும் பாலிட்டியும் ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா கொஷின்ஸ் வந்து அந்த ஏரியாவில் அதிகமாக வரும். ஓகேங்களா? ஸோ யூனிட் எயிட் லெசன்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா லெசனுமே வெறும் அரசர்கள், அவங்க என்ன சாதிச்சாங்க, அவங்களுடைய செப்பேடுகள் என்ன, அவங்களுடைய கல்வெட்டுகள் என்ன, இந்த மாதிரி ரிப்பீட்டடான நிறைய அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். குழப்பக்கூடிய ஒரு பாடம்னு சொல்லலாம் யூனிட் எயிட்டை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ அது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ரிப்பீட்டாக வந்து ரிவைஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு ஈஸியாக ஞாபகத்தில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து உங்களுக்கு கேட்டதுலேருந்து கேட்கலாமா? ஓகே, விருபாக்ஷா கோவில் இருக்கும் பார்த்தீங்களா, அது யாருடைய காலத்தோடது? பல்லவர் காலமா, சாளுக்கியர் காலமா, இல்லை ராஷ்டிரகூடர் காலமான்னு சொல்லுங்கள். அடுத்தது இரண்டாவது, விருபாக்ஷா கோவில் எந்த கோவிலை ஒத்து காணப்படுது? ஓகேங்களா? அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்கிறேன், அவ்வளோதான். ஓகேங்களா? சரி, ஓகே. மூன்றாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அயலவர் குறிப்புன்னு சொல்லிட்டு சாளுக்கியர்களுக்கும் ப்ளஸ் இவருக்கும் பல்லவர்களுக்கும் கொடுத்துருப்பாங்க. எந்த அயலவருடைய குறிப்பு வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? அடுத்தது நான்காவது கேள்வி, இது உங்களுக்கு ஜென்ரலானது. பல்லவர்களுடைய தலைநகரம் எது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? அடுத்த அஞ்சாவது, ராஷ்டிரகூட வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? அஞ்சுக்குமே ஆன்சர் தெரியலனாலும் தப்பு இல்லை. ஓகேங்களா? ஒன் டைம் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். எப்பயுமே நம்பிக்கை விட்டக்கூடாது. நம்பிக்கை இல்லை விடாமல் என்ன பண்ணுங்க, தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஈஸியாகவே படித்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது. ஓகேங்களா? நம்ம கையில் என்ன இருக்குது, மொத்தம் அறுபது நாள் இருக்குது. அறுபது நாள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிட்டு படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? ஸோ அனைவருக்கும் ஆல் the best. ஓகேங்களா? உங்களுடைய எய்ம் அடையிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது சாத்தியம்தான். ஓகேங்களா? ஸோ முடியாததுன்னு எதுவும் கிடையாது. ஓகேங்களா? அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.